குயிலே எத்தனை நாள் நாங்க காத்திருந்தோம், உன் சேவை போற்றி போற்றி வாழ்த்த நாங்கள் எல்லாம் காத்திருந்தோம். உங்களை போற்றி புகழ்ந்திடவே நாங்கள் எல்லாம் வெகு நாளாய் காத்திருந்தோம். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தோம். உங்கள் சேவை சிறக்கவே முதியோர்கள் நாங்களும் வாழ்த்துகிறோம். உங்கள் சேவை சிறக்கவே மேலாளரும் சேர்ந்து வாழ்த்துகின்றார். தீர்க்க ஆயுசுடனே நீங்க நோயில்லா வாழ வேண்டும்.
ஹலோ தங்கச்சி, ராதா அண்ணே, பாப்பா காலைல வந்துடுறியா? அப்பா எங்க போற வந்துடுறியா?
தீர்க்காயுசுடனே நீங்க நோயின்றி வாழ வேண்டும்.
சரிப்பா, வந்துருப்பா. அண்ணா கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் கூட வந்துரு. நானே எட்டு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துரு. வந்து வச்சுட்டு போயிடலாம்.
அன்பான பண்பான அருமையான என் பேத்தியையும், அன்பான பண்பான அருமையான எங்கள் பேத்தியையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
வந்து வந்து ஒரு பத்து நிமிஷம் தான். உன் பிள்ளை பிள்ளை ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு கிளம்புது? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எட்டு மணிக்கெல்லாம் வந்துருங்க, வாங்க.
நீங்கள் நல்லபடி படிக்க வேண்டும். வாழ்த்தியே வரவேற்கின்றோம். நீங்கள் நல்லபடி படிக்க வேண்டும்.
தீவன் வேண்டும்
உங்கள் லட்சியங்கள் நிறைவேற இறைவனிடம் நாங்கள் எல்லாம் பிரார்த்திக்கின்றோம்.
எங்கள்
உங்கள் லட்சியங்கள் நிறைவேற இறைவனிடம் நாங்கள் எல்லாம் பிரார்த்திக்கின்றோம். எல்லா வளமும் பெற்று நீங்கள் சிறந்து வாழ வேண்டும். மண்ணில் மங்கா புகழுடனே பாருலகம் போற்றிட வாழ வேண்டும். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நாங்க காத்திருந்தோம். தன்னானே தனநானே தன்னானே நானானே நானானே தன்னானே நானானே நானே நானே நானானே தன்னானே நானானே நானே தானானே நானானே.
இன்னைக்கு நாட வராது, டான்ஸ் தெரியாது.
நன்றி.
சூப்பர்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப thank you so much.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
ரொம்ப நல்லது உங்களுக்கு.